துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார். சர்வீஸ்க்குரிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ வேலை இருக்குது. வேலையில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. ஸோ வீடு மாறணும். இது ஆனி மாதமாக இருந்தால் கூட நினைக்கிறவங்க மாறலாம். ஒருவேளை ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அல்லது நல்ல விலைக்கு வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, எப்போ சேலாகும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அல்லது அட்வான்ஸ் அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உருவாகும். இந்த வாரம் உறவுகளோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நல்ல உறவுகள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலையும் கவனம் செலுத்துங்க. இந்த வாரத்தில் பெரிய விஷயங்கள், புதிய முயற்சிகள் பெருசாக எதுவும் வேண்டாம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், எதுவுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த வாரத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் டீல் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உற்பத்திக்கு தகுந்த விலை இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல ராகு, குருவுடைய நட்சத்திரம். குடும்பத்தில் நல்லது நடக்கிற, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு. இன்னொரு பக்கம் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், பட் சுமாராக தான் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அப்படி இருந்தாலே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. கூடிய வரைக்கும் நீங்கள் பெரும்பாலும் எலிவேட்டர்ஸ், எஸ்கலேட்டர், லிஃப்ட்டில் போகும்போதெல்லாம் கவனமாக போயிட்டு வாங்க. இதெல்லாமே இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த வாரத்தில். யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணுறீங்களோ லாபம் வருமானத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் அம்பாளையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள், நல்லது.